தவிர எவ்வளோ பேர் வருவாங்கங்கிறது எனக்கு தெரியாது. பிரியப்பட்டையும் வருவாங்க. அது யார் இந்த தே செய்தி தெரிஞ்சுட்டு நேற்று நான் வந்து யாரையும் கூப்பிடல, நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இங்கே தான் இருந்தேன். யாரையும் வான்னு கூட சொல்ல இல்லை. வந்தாங்க, ஒரு பத்து ஐநூறு பேர் வந்தாங்க. அது வந்து அவங்களா பான்டேனியஸாக வருது. நாம் ஒன்றும் ஒருத்தரி கூப்பிட்டு அழைச்சிக்கலைங்க. சரி சரி, நல்லது நல்லது.
கட்சி ஆஃபீஸர் ஓகேங்க சார்.
ஆமாங்க, கட்சி ஆஃபீஸில் கரெக்டாக ஒன்பதே காலுக்கு ஷார்ப்பாக நான் வந்துடுவேன்.
சார் சார் எத்தனை மணிக்கு சார் அது?
சுப்பு மைக்கடா.
எப்படி ஒம்பது ஒன்பது ஏழுங்களா சார்?
ஒன்பதே காலுக்கு வந்துடுவேன் ஷார்ப்பாக. ஒன்பதே காலுக்கு.
மேற்கு மாவட்டம் அப்புறம் வேற யாரும் முக்கிய சரி சார்.
ஏற யாரையும் வர வேண்டாம். இதில் நான் வந்து எப்படின்னாங்க உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். என்னுடைய கருத்துக்களை வந்து தொண்டர்கள் கருத்து பிரதிபலிக்க போகிறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ரைட்.
எப்படி சார் தொண்டர்
இல்லை, நம்ம என்னுடைய கருத்து பிரதிபலிக்க போகிறேனே தவிர அதுக்காக வந்து இவங்க வரோம் அவங்க வரோம் இல்லை. நாங்கள் பேசல வாங்க.
இன்னைக்கு வேற யாராவது சந்திக்கிறீங்களா சார் இன்னைக்கு?
இன்றைக்கி யாரும் இந்த கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கேன் பாருங்க.
சரி சார். இபிஎஸ் தரப்புல இந்த இந்த கருத்து சொன்னதுக்கப்புறம் ஏதாவது சொல்லியிருக்காங்க?
எனக்கு மொ இல்லைங்க இல்லை முப்பத்தி ரெண்டு கல்யாணம் இருக்குது.
சரி
அந்த பணிகளை நாங்கள் ஆற்ற போகிறோம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
சார். இந்த அஞ்சாம் தேதி சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க.
சந்திக்கிறேன்.
அதுக்கப்புறம் இபிஎஸ் சார் தரப்புல இருந்து ஏதாவது?
இல்லை இல்லை, அஞ்சாந்தேதி சந்திக்கிறேங்க, அப்புறம் அதுக்கப்புறம் சொல்கிறேன். எனக்கு
சரி சார், சரி.
சார் கட்சி ஆஃபீஸில் தான் கண்டிப்பாங்களா சார், இல்லை மண்டபத்துலங்களா சார்?
ஓ கட்சி ஆஃபீஸிலே தான் உறுதியாக.
அந்த மாதிரிங்களா சார்? கட்சி ஆஃபீஸில் தாங்க.
ஆமாங்க, ரைட்டு.
ஓகே சார். ஒரு சார் ஒரு பத்தாயிரம் பேர் தான் திரட்டுறதா.
அதிமுக தொண்டர்களின் கருத்துக்களை பிரதிபலிக்க உள்ளேன் என்று செங்கோட்டையன் கூறியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்த ராஜகுமரன் வழங்கிட கேட்கலாம். ராஜகுமரன் வணக்கம், இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லலாம்?
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அதிமுக தொடர்பாக சில கருத்துக்களை கூற உள்ளதாக ஏற்கனவே நேற்றைய தினம் கூறியிருந்தார். அதன்படி மனம் திறந்து பேச உள்ளேன், ஐந்தாம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்திலே அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கின்றேன் என்று கூறியிருந்தார். அந்த ஆலோசனை கூட்டத்தில் எல்லாம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் வரை பங்கேற்பதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது ஐந்தாம் தேதி நடைபெறக்கூடிய செங்கோட்டையன் தலைமையிலான அந்த ஆலோசனையிலே பத்தாயிரம் பேர் பங்கேற்பார்கள் எனவும் அதன் பிறகு அவர் செய்தியாளர்களை சந்திப்பார் எனவும் கூறப்பட்டிருந்த நிலையில்தான் தற்பொழுது அந்த செய்தியாளர் சந்திப்பு, அதாவது நாளை மறுநாள் சரியாக காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு நடைபெறும் எனவும் அதிமுக தொண்டர்களுடைய கருத்துக்களை அந்த செய்தியாளர் சந்திப்பிலே தான் பிரதிபலிக்க இருப்பதாகவும் செங்கோட்டையன் கூறியிருக்கின்றார். அதே போன்று எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து யாரேனும் உங்களை தொடர்பு கொண்டார்களா என்ற கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில் நாளை மறுநாள் ஒன்பது பதினைந்து மணிக்கு உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்குமான விடை கிடைக்கும் என்பதை மட்டும் கூறிக்கொள்கின்றேன் என்பதாக செங்கோட்டையன் தனது பதிலை கொடுத்திருக்கின்றார். நேற்றைய தினம் மனம் திறந்து பேச உள்ளேன் என்று செங்கோட்டையன் கூறிய பொழுதே அதிமுகவினுடைய தலைமை தொடர்பாக, குறிப்பாக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு சிலரை மீண்டும் கட்சியில் இணைப்பது தொடர்பாக அவர் பேசக்கூடும் என்று தகவல் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில் தான் அதிமுக தொண்டர்களுடைய கருத்துக்களை பிரதிபலிக்க உள்ளேன் என்று இன்று அவர் கூறியிருக்கின்றார். அதன்படி நாளை மறுநாள் சரியாக ஒன்பது பதினைந்து மணிக்கு செங்கோட்டையன் தன்னுடைய தலைமையிலே ஒரு ஆலோசனை கூட்டத்தை ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலே நடத்த இருக்கின்றார். அந்த ஆலோசனை கூட்டத்தின் நிறைவில் பத்தாயிரம் பேர் வரை சந்தித்த பிறகு அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டறிந்துவிட்டு அந்த கூட்டத்தில் பங்கேற்றவர்கள் தன்னிடம் கூறியது என்ன, கடந்த ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாக தன்னை தொடர்பு கொண்டவர்கள் எல்லாம் என்ன கோரிக்கையை முன்வைத்தார்கள் என்பது குறித்து அந்த செய்தியாளர் சந்திப்பிலே செங்கோட்டையன் பேசுவார் என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஏற்கனவே நேற்றைய தினம் செங்கோட்டையன் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திலே பதினாறு ஒன்றிய செயலாளர்கள் உட்பட ஈரோடு மாவட்டத்தினுடைய பல்வேறு முன்னணி நிர்வாகிகளும் அந்த கூட்டத்தில் பங்கேற்றிருந்தார்கள். செங்கோட்டையன் தலைமையிலான அந்த ஆலோசனை கூட்டத்தில் அதிமுகவினுடைய எதிர்காலம் தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகி இருந்தது. கூட்டணி தொடர்பாகவும் திமுகவை எதிர்கொள்வதற்கு அதிமுகவிற்கு தற்பொழுது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன, எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக செங்கோட்டையன் தன்னுடைய மாவட்டத்தை சார்ந்த நிர்வாகிகளுடன் ஆலோசித்ததாக கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் நேற்று மனம் திறக்க உள்ளதாக சொன்ன செங்கோட்டையன் இன்று அதிமுக தொண்டர்களின் கருத்துக்களை பிரதிபலிக்க உள்ளேன் என்று கூறியிருக்கின்றார். எனவே அவருடைய இந்த பதில்கள் மூலமாக வெளிப்படையாக தெளிவாக கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், அதிமுக தொடர்பாக ஒரு சில கருத்துக்களை அவர் பேச இருக்கின்றார். அதாவது தலைமை தொடர்பாக ஒரு சில கருத்துக்களை பேச இருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமியுடன் ஏற்கனவே கருத்து வேறுபாட்டுடன் செங்கோட்டையன் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாக செயல்பட்டுக் கொண்டிருந்தார். எடப்பாடி பழனிசாமியினுடைய பெயரை உச்சரிப்பதை கூட அதிமுகவினுடைய பொதுக்கூட்டங்களிலே செங்கோட்டையன் தவிர்த்து வந்தார். செங்கோட்டையனை பொறுத்தவரை மேற்கு மண்டலத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நபர் மட்டுமல்ல, செங்கோட்டையன் அதிமுகவில் ஜெயலலிதா காலம் முதலே செல்வாக்குடன் இருந்த ஒருவர். அதிமுகவில் கணிசமான நிர்வாகிகளால் மதிக்கப்படக்கூடிய ஒரு நிர்வாகி செங்கோட்டையன். எனவே அவர் ஒரு ஒரு காலகட்டத்தில், அதாவது அதிமுகவிலே அந்த தலைமைக்கு யார் வரப்போகின்றார்கள் என்ற கேள்வி எழுந்த போதெல்லாம் செங்கோட்டையன் அந்த தலைமைக்கு வருவதற்கான ஒரு சூழல் இருந்தது. அதன் பிறகு பல்வேறு காரணங்களால் செங்கோட்டையன் அந்த போட்டியில் இருந்து தன்னை விலக்கிக் கொண்டிருந்தார். இந்த நிலையில்தான் அது போன்ற ஒரு செல்வாக்கு மிக்க செங்கோட்டையன் அதிமுக தலைமை தொடர்பாக பேச உள்ளது அந்த கட்சியில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலியை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. செங்கோட்டையன் கூறும் பொழுது அதை கேட்டு நடக்கக்கூடிய நிர்வாகிகள் அதிமுகவில் நிறைய பேர் இருக்கின்றார்கள். எனவே செங்கோட்டையன் புதிதாக ஒரு கருத்தை அதிமுக தொடர்பாக முன்வைக்கும் பொழுது அந்த கருத்துக்கு ஆதரவாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அதிமுகவில் கணிசமானோர் வெளிப்படையாக வந்து பேசக்கூடும். எனவே இந்த செய்தியாளர் சந்திப்பு என்பது மிகுந்த முக்கியத்துவம் பெற்ற ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. மனம் திறந்து பேச உள்ளதாக சொல்லியிருந்த செங்கோட்டையன் தற்பொழுது தொண்டர்களின் கருத்துக்களை பிரதிபலிக்க உள்ளதாக கூறியிருக்கின்றார். செங்கோட்டையன் எத்தனை தொண்டர்களை சந்தித்தார், செங்கோட்டையனிடம் அதிமுகவின் தொண்டர்கள் சொன்னது என்ன, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு அதிமுக தேர்தல் பாதையிலே வெற்றிக்கு திரும்ப முடியாமல் சில பின்னடைவுகளை சந்தித்து வந்திருக்கின்றது. என்றாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக பெரிய அளவில் தயாராகி வருகின்றது. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரே தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டு வருகின்றார் நேரடியாக. தேர்தலுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் இந்த தருணத்தில் செங்கோட்டையன் சொல்லக்கூடிய அந்த தொண்டர்களின் கருத்துக்களை பிரதிபலிக்க உள்ளேன் என்ற தகவல் என்னவாக இருக்கும் என்பது ஒரு பெரும் எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் கோபிச்செட்டிப்பாளையத்திலே நாளை மறுநாள் சரியாக காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்திக்க இருப்பதாக கூறியிருக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வரை கூட அந்த செய்தியாளர் சந்திப்பு நீளுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காலம் முதல் இரண்டாயிரத்தி பதினேழில் நடைபெற்ற அதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் தொடங்கி அண்மையில் நடந்து முடிந்த பொதுக்குழு கூட்டம் வரை ஒவ்வொரு பொதுக்குழு கூட்டத்திலும் அதிமுகவில் நடந்தது என்ன, தன்னுடைய நிலைப்பாடு என்னவாக இருந்தது, தனது கருத்துக்களை எல்லாம் வெளிப்படையாக பேச முடிந்ததா, அது மட்டுமல்லாமல் திமுக தற்பொழுது பலத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதை வீழ்த்துவதற்கான வாய்ப்பு அதிமுகவிற்கு எந்த அளவு இருக்கின்றது என்பது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விஷயங்கள் தொடர்பாக அந்த செய்தியாளர் சந்திப்பிலே ஏறக்குறைய ஒரு மணி நேரம் வரை செங்கோட்டையன் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்க இருப்பதாக அவருடைய ஆதரவாளர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். பல்வேறு காலகட்டங்களில் கடந்த ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாக செங்கோட்டையன் வெளிப்படையாக அதிமுக தொடர்பாக எந்த விதமான கருத்துக்களையும் பேச முடியவில்லை எனவும், ஆனால் செய்தியாளர்கள் அதிமுக தலைமை தொடர்பாக எழுப்பக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிப்பதற்கு தற்பொழுது செங்கோட்டையன் தயாராகி இருக்கின்றார் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டவர்களும் அதிமுக மீண்டும் ஒருங்கிணைய வேண்டும், அதாவது தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த கருத்தை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் தனி கட்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கக்கூடிய சசிகலா உள்ளிட்டவர்கள் மீண்டும் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பினை பல தருணங்களில் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். கடந்த ஒரு நான்கு ஆண்டுகளாகவே ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டவர்கள் மீண்டும் அதிமுகவில் முழு அளவில் இணைவதற்கான தங்களுடைய பொறுப்புகளை மீண்டும் பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டார்கள். அந்த முயற்சிகள் பெரிய அளவில் பலனளிக்காத நிலையில் தேர்தல் காலங்களில், அதாவது இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அதிமுகவின் தலைமைக்கு முதலும் கடைசியுமாக ஒரு நெருக்குதலை உருவாக்குவதற்கான வாய்ப்பினை ஓ பன்னீர்செல்வம், சசிகலா உள்ளிட்டவர்கள் எதிர்பார்த்து காத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே தற்போது செங்கோட்டையன் நாளை மறுநாள் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது அது தொடர்பான விவரங்கள் தெரிய வரும்.
ஏற்பாடு அங்கே க கட்சி ஆஃபீஸ் பண்ணிடுறோம் நீட்டாக.
சார் கட்சி ஆபீஸ்லயே கூட்டம் வச்சிருக்கீங்களா சார், மண்டபத்துலங்களா சார்?
கட்சி ஆஃபீஸ் மண்டபத்தில்.
கட்சி ஆபீஸ்ல.
ஆமாங்க, கட்சி
ஓகேங்க சார்.
சார் சார் எத்தனை மணிக்கு சார் அது?
ஆஃபீஸில் கரெக்டாக ஒன்பதே காலுக்கு ஷார்ப்பாக நான் வந்துடுவேன்.
சுப்பு மைக்குடா.
எப்படி ஒன்பது ஒன்பது ஏழுங்களா சார்?
ஒன்பதே காலுக்கு வந்துடும் ஷார்ப்பாக. ஒன்பதே காலுக்கு.
மேற்கு மாவட்டம் அப்புறம் வேற யாரும் முக்கிய சரி சார்.
ஏற யாரையும் வர வேண்டாட்டேன். இதில் நான் வந்து எப்படின்னாங்க உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். என்னுடைய கருத்துக்களை வந்து தொண்டர்கள் கருத்து பிரதிபலிக்க போகிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ரைட்.
எப்படி சார் தொண்டர்
இல்லை, நம்ம என்னுடைய கருத்து பிரதிபலிக்க போகிறேனே தவிர அதுக்காக வந்து இவங்க வரோம் அவங்க வரோம் இல்லை. அங்கே பேசல வாங்க.
இன்னைக்கு வேற யாராவது சந்திக்கிறீங்களா சார் இன்னைக்கு?
இன்றைக்கி யாரும் இந்த கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கேன் பாருங்க.
சரி சார். இபிஎஸ் தரப்புல இந்த இந்த கருத்து சொன்னதுக்கப்புறம் ஏதாவது சொல்லியிருக்காங்க?
எனக்கு மொ இல்லைங்க இல்லை முப்பத்தி ரெண்டு கல்யாணம் இருக்குது.
சரி
அந்த பணிகளை நாங்கள் ஆற்ற போகிறோம், அவ்வளோதான்.
சார். இந்த அஞ்சாம் தேதி சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கப்புறம் இபிஎஸ் சார் தரப்புல இருந்து ஏதாவது?
அவ்வளோதான் சந்திக்கிறேன். இல்லை இல்லை அஞ்சாந்தேதி சந்திக்கிறேங்க, அப்புறம் அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
சரி சார்.
எனக்கு
சரி.
சார் கட்சி ஆபீஸ்ல தான் கண்டிப்பாங்களா சார், இல்லை மண்டபத்துலங்களா சார்?
ஓ கட்சி ஆஃபீஸிலே தான் உறுதியாக.
அந்த மாதிரிங்களா சார்? கட்சி ஆபீஸ்ல தாங்க.
ஆமாங்க, ரைட்டு.
ஓகே சார். ஒரு சார் ஒரு பத்தாயிரம் பேர் தான் திரட்டுறதா சொல்லியிருக்காங்களே சார், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
அது தெரியல, அது எப்படி. இல்லை இல்லை நான் வந்து பேசுகிறேன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன் தவிர எவ்வளோ பேர் வருவாங்கங்கிறது எனக்கு தெரியாது. வ பிரியப்பட்டையும் வருவாங்க. அது யார் இந்த தே செய்தி தெரிஞ்சுட்டு நேற்று நான் வந்து யாரையும் கூப்பிடல, நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இங்கே தான் இருந்தேன். யாரையும் வான்னு கூட சொல்ல இல்லை. வந்தாங்க, ஒரு பத்து ஐநூறு பேர் வந்தாங்க. அது வந்து அவங்களா பான்டேனியஸாக வருது. நாம் ஒன்றும் ஒருத்தரி கூப்பிட்டு அழைச்சிக்கலைங்க. சரி சரி, நல்லது நல்லது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.